Audio Jungle.
கால் பாத வெடிப்பு, இது வந்துட்டு பித்த வெடிப்பு அப்படிங்கிறோம். இதுக்கும் உப்பு நீர் ஒரு காரணம். கால் பாத வெடிப்பு இருக்கவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஜீரணத்தை பார்த்துக்கிடுங்க. அடுத்து மருந்து. கால் பாத பித்த வெடிப்பு, மருதாணி இலை எல்லாருக்கும் தெரியும். மருதோன்றி இலை என்கிற மருதாணி இலை, இலையை மட்டும் பறித்து, காம்பெலாம் எதுவும் இல்லாமல் இலையை மட்டும் பறித்து அம்மியில் மைய அரைச்சி எலுமிச்சங்காய் அளவு புளிப்பில்லாத ஃப்ரிட்ஜில் வைக்காத மோர், தயிர் கிடையாது, மோர் வெறும் வயிற்றுல கலந்து குடிச்சிட்டு வர நாலஞ்சு நாள்லேயே உங்களுக்கு பித்த வெடிப்பு மாறும். அதே நேரத்தில் பித்த வெடிப்பு இருக்கிற இடத்துல மருதாணி இலையை பூசவும் செய்யலாம். ஆனால் உள்ளுக்கு சாப்பிடும்போது மருதாணி இலை புளிப்பில்லாத ஃப்ரிட்ஜில் வைக்காத மோரில் காலையில் வெறும் வயிற்றுல எலுமிச்சங்காய் அளவு கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டு வர கால் பித்த வெடிப்பு பரிபூர்ணமாக குணமாகும். மருத்துவ ஆலோசனைகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.